அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன வீடியோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவில் விஷம் கலந்ததை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல மூதா போரை பற்றி பார்க்க போறோம். இந்த போர் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நடைபெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் சந்தித்த மிக பயங்கரமான போர் இந்த முக்தா போர். இது கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே நடைபெற்றது. கிறிஸ்துவ நகரங்களையும் நாடுகளையும் முஸ்லிம்கள் வெற்றி கொள்ள இந்த போர் ஒரு தொடக்கமாக அமைந்தது. முக்தா என்பது ஒரு ஊரின் பெயர். இந்த போருக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னர்களுக்கு கடிதம் எழுதியதை பற்றி 2 வீடியோக்களுக்கு முன்னாடி உள்ள வீடியோல பார்த்திருப்போம். அப்போது புஸ்ரா நாட்டு மன்னருக்கு கடிதத்தை அல் ஹாரிஸ் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. போகும் வழியிலேயே முக்தா என்ற ஊரின் ஆட்சியாளர் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைது செய்து கொன்றுவிட்டார். இது நபிகளாருக்கு தெரிய வந்ததும் அந்த மக்களின் மீது போர் தொடுக்க முடிவு செய்தார்கள். அந்த போர் தான் இந்த முக்தா போர். 3000 வீரர்களை கொண்ட பெரும் படை ஒன்றை தயார் செய்து சண்டையிடுறதுக்காக நபிகளார் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த போர்ல நபிகளார் கலந்து கொள்ளவில்லை. இந்த படைக்கு முதலாவதாக நபிகளாரின் வளர்ப்பு மகனான ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமிக்கிறாங்க. எதிரிகள் இவரை கொன்றுவிட்டால் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள், பின்பு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள் என்று கூறினார்கள். நபிகளார் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வெள்ளை நிற கொடியை கொடுத்தார்கள். வீரர்கள் அனைவரும் போருக்கு புறப்பட்டார்கள். எதிரிகளின் படையான ரோமர்கள் 2 லட்சம் வீரர்கள் கொண்ட பெரும் படையோடு சண்டையிடுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முஸ்லிம்கள் கேள்விப்படுறாங்க. இதை அறிந்ததும் முஸ்லிம்கள் திகைத்து போனார்கள். ஏன்னா 3000 பேர் கொண்ட படை 2 லட்சம் பேருடன் சண்டையிடுறதுன்னா அவ்வளோ சுலபமானது இல்லைல. எனவே அனைவரும் ஒரு இடத்தில் தங்கி ஆலோசனை செய்கிறார்கள். அப்போது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு வீரமூட்டினார்கள். கண்டிப்பாக இந்த போரில் வெற்றி பெறுவோம் என்று உரையாற்றினார்கள். இந்த உரையை கேட்ட அனைத்து வீரர்களும் எதிரிகளிடம் போரிடுவதற்கு தயாராகினார்கள். இஸ்லாமிய வீரர்கள் அனைவரும் முக்தா என்ற இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள்.
போர் ஆரம்பிப்பதற்கு முன்பு எதிரி படையினரிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு முஸ்லிம் வீரர்கள் எடுத்துரைக்கிறார்கள். ஆனா எதிரி படையினர் மறுத்துவிட்டார்கள். பின்புதான் போர் ஆரம்பிக்கிறது. முக்தா போர்க்கள செய்திகளை அல்லாஹு தாலா வஹியின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடனுக்குடன் தெரிவித்தான். அந்த போரில் என்ன நடக்குதோ அனைத்தையுமே நபிகளாருக்கு இறைவன் அறிவித்து கொண்டே இருந்தான். முதலில் கொடியை ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏந்தினார்கள். அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இரண்டாவதாக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏந்தினார்கள். அவரும் கொல்லப்பட்டார்கள். மூன்றாவதாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் ஏந்தினார்கள். அவரும் கொல்லப்பட்டார்கள். இதை நபிகளார் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. இதற்கு பின் கொடியை அல்லாஹ்வின் வாள்களில் ஒரு வாள் ஏந்தியது. அல்லாஹ் அவர் மூலமாக முஸ்லிம்களுக்கு வெற்றி அளித்தான் என்று சொல்றாங்க. அவர்தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதலில் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷிகளின் கூட்டத்தில் ஒருவராக இருந்தாங்க. இந்த போரின் சமயத்தில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இறுதியாக இந்த போரில் முஸ்லிம்கள் வெற்றியடைந்தனர். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, போரில் முஸ்லிம்களின் படையில் எத்தனை வீரர்கள் இருந்தார்கள்? இரண்டாவது கேள்வி, போரில் எதிரியின் படையில் எத்தனை வீரர்கள் இருந்தார்கள்? மூன்றாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் வாள் என்று யாரை கூறினார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.